ஹலோ நண்பர்களே, நம்ம லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னாக்கா பிரிஞ்சால் விதை வந்து வந்து விதைச்சிருந்தோம். சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னாக்கா முளைச்சி வந்துச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அடுத்த வீடியோவில் வந்து என்ன விதை விதைக்க போகிறோன்றது சொல்லி சொல்லலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து நம்ம ரெண்டு வந்து விதை வந்து விதைக்கலாம்னு இருக்கோம். அந்த ரெண்டு விதை பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று வந்து பீன்ஸ் விதையும் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொத்தவரங்காயும் வந்து விதைக்கலாம்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். விதை கொஞ்சம் சீக்கிரமாக முளைச்சி வர்றதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நைட்டு வந்து விதையை வந்து நல்லா வந்து தண்ணியில் வந்து ஊற வைக்கணும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்து நீங்கள் அதை விதைச்சிங்கன்னா சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னாக்கா சீ சீக்கிரமாக முளைச்சி வரும். நான் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரெண்டு விதையுமே நான் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து ஊற வச்சுட்டேன். அது நம்ம நைட்டு பார்த்தீங்கன்னா ஊற வச்ச இந்த விதைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு பெருசு பெருசாக வந்து ஊறி இருக்குன்றது. இது அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து விதைச்சோம்னா வச்சிங்களா சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னாக்கா சீக்கிரமாக வந்து முளைச்சி வந்துடும். இந்த மண்ணை பார்த்தீங்கன்னாக்கா இந்த நம்ம சாதாரண நம்ம வீட்டு பக்கத்தில் இருந்து எடுத்த இந்த மண் தான் நம்ம வந்து போட போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா விதை போடுறதுக்கு இது கூட வந்து வந்தீங்கன்னா குப்பை மண், அதாவது அந்த எருன்னு சொல்லி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மண்ணை வந்து இது கூட வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். அளவுலாம் நம்மளுக்கு அந்தளவுக்கு தெரியாது. நம்ம வந்து தோராயமாக வந்து பாதி பாதி தான் நான் வந்து எப்பவுமே போட்டிருக்கேன். அதேமாதிரி வந்து நம்ம வந்து பாதி வந்து குப்பை மண் வந்து இதில் வந்து போட போகிறோம். குப்பை மண்ணை வந்து சேர்த்துக்கலாம் அதில். அப்படியே வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான். இவ்வளோ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வந்து மண் கலவை அவ்வளோதான். நம்ம அப்படியே வந்து ஒரு பாக்ஸில் வந்து மாற்றி அப்புறமா விதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதில் வந்து போடுவோம். நம்ம பார்த்திங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் டப்பா வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம் ஆல்ரெடி. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த விதை எல்லாமே நம்ம வந்து போட போகிறோம். முதல்ல ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா மண் வந்து ஃபுல்லாக வந்து இதில் போட்டுக்கலாம். கொஞ்சம் லைட்டாக கேப் விட்டு மேலே ஃபுல்லாக நம்ம வந்து மண்ணை போட்டுருவோம். முடிஞ்சால் நீங்கள் ஜெலிச்சு கூட போடலாம். நான் வந்து அப்படியே போடுறேன், ஜெலிக்காமல் தான் போடுறேன். கல் கல்லாக தான் இருக்குது அதிகமாக. உங்களால் ஜெலிக்க முடிஞ்சால் நீங்கள் வந்து ஜெலிச்சு போடுங்க. வேறு எதனா இருந்துச்சுன்னா எடுத்து போட்டுருங்க. ஏன்னா தேவையில்லாத பார்த்தீங்கன்னாக்கா இந்த புல்லுலாம் வந்து பார்த்திங்கன்னா முளைச்சி வரும். தேவையில்லாத செடியெலாம் வந்து பார்த்திங்கன்னா முளைச்சி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது.
நம்ம பார்த்தீங்கன்னா ரெண்டு டப்பா வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ரெண்டு டப்பாவும் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றுத்தில் வந்து நம்ம வந்து ரெண்டு விதை வந்து போட போகிறோம்னு சொல்லியிருந்தோம். அந்த ரெண்டு விதையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து பீன்ஸ் விதை வந்து இதில் இந்த டப்பாவில் வந்து போடலான்னு இருக்கோம். இன்னொரு விதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொத்தவரங்காய் இதில் போட போகிறோம். கொஞ்சம் முளைச்சி கொஞ்சம் பெரிய செடியாக வந்துச்சுன்னா நம்ம வந்து பெரிய பெரிய டப்பாவில் வந்து வந்து மாற்றிக்கலாம். ஓகேங்களா? நம்ம வந்து இதுக்கப்புறம் வந்து விதையை வந்து போடுறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த டப்பாவில் வந்து நம்ம வந்து பீன்ஸ் விதை வந்து விதைக்கலாம். அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் ஒரு ரவுண்டாக போட்டுக்கலாம். ஒரு ஷேப்பு கொஞ்சம் பள்ளமாக போட்டுக்கிட்டோம்னாக்கா நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். விதை வந்து நல்லா கொஞ்சம் உள்ளே போகிற போகிற அளவுக்கு வந்து நம்ம பார்த்திங்கன்னா கொஞ்சம் பள்ளம் பண்ணி விதையை வந்து ஒன்று ஒன்றா போடலாம். இந்தமாரி ஒரு ஆறு விதை வந்து நம்ம பார்த்தீங்கன்னாக்கா இதுக்குள்ளே வந்து வச்சுருக்கேன். அப்படியே லைட்டாக நம்ம வந்து மண்ணை வந்து சுற்றி போட்டுருவோம். விதை வந்து வெளியே தெரியாத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மண் வந்து மேலே போட்டுக்கோங்க. ஓகே, பார்த்தீங்கன்னா பீன்ஸ் விதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து போட்டாச்சு. அடுத்தது வந்து கொத்தவரங்காய் விதை வந்து போடுவோம். நம்ம கொத்தவரங்காய் விதை வந்து விதைச்சோம் பார்த்தீங்களா, அந்த வீடியோ மட்டும் எப்படியோ ரிமூவ் ஆகிட்டு இருக்குது. வீடியோ இருக்குது, ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா கனாட் த பிளேயர்னு சொல்லிட்டு வீடியோ வந்து வருது. அதனால் வந்து அந்த வீடியோ மட்டும் என்னால் வந்து அப்லோட் பண்ண முடியல, சாரி. ஓகே, ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா விதை வந்து போட்டாச்சு. ஏன்னா என்கிட்ட வந்து எனக்கு கிடைச்ச சில டப்பாங்களை வச்சு நான் வந்து இதை யூஸ் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? நான் வந்து இப்போ வந்து வாட்டரை வந்து ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரே பண்ணிடுறேன். விதையை பார்த்தீங்கன்னா சூப்பராக விதைச்சாச்சு. இந்த விதை பார்த்தீங்கன்னா முளைச்சி வந்ததுக்கப்புறமா நான் வந்து வீடியோ வந்து போடுறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.